ஆதியுமாகிய அநாதியுமாய் இந்த அகிலமெங்கும் நிறைந்தாயே. போதகம் இல்லாமல் ஆலம் தளிருள்ளே பிள்ளையாகி உறைந்தாயே. ரகுராமா பரந்தாமா. உந்தன் பதத்தை வேண்டி தவம் செய்வார்கள் இந்த உலகத்திலே உள்ள நியாயம். எந்த பதத்தை வேண்டி நீ தவம் செய்ய வந்தாய்? இதென்ன கண் கட்டு மாயம்? ரகுநாதா ஜெகநாதா. முளையானதுமில்லை கர்ப்ப குறியும் இல்லை, முளைத்தாயே ஒரு தூணில் மலையாய். உலகத்தோர் இறந்தான் பிறந்தான் என்பார்கள், வாய்க்குண்டோ என் வார்த்தை வீணில் வேணோ ரகுவீரா ரணதீரா. என்னை அறியாத அரக்கன் என்றாயே, நீ இரண்டு செய்த பிரிவேனோ? உன்னை நீதானும் அறியாயே சாமி, நான் உன்னை எப்படி அறிவேனோ? ரகுராமா பரந்தாமா. காட்டுவானும் நீயே காணுவானும் நீயே, கற்றாயே இந்திரஜாலம். போட்டு விட்டு தேடி தவிப்பார் போல் தவிக்கிறாய், போதும் இந்த கோலம். ரகுநாதா ஜெகநாதா. சூரியகாந்தம் தரும் தீபத்தை கொண்டந்த சூரியனை பணிவது போலறியேன். சூரியனே உந்தன்னை அனுகிரகம் கொண்டு நான் அறிந்ததை சொல்வேனே. ரகுவீரா ரணதீரா. எனது சாபம் தீர்த்தாய், அது போல சபரி இங்கிருக்கிறவளை காண வேணும். தனதவள் சொல்வாள் சும்மா இருந்தால் ஒன்றும் சாதிக்கலாமோ சொல்லாய் காணும். ரகுராமா பரந்தாமா. திடமாயவள் சொன்னபடிய சுக்ரீவனை சேரும் அவனுடனே கடல் போல் வானரங்கள் வருமே ஜானகியை கணத்தில் கொண்டு வரச் சொல்லு. ரகுநாதா ஜெகநாதா.
தடுக்காமல் கேளாயோர் சிற்றன் நெட்டாளுக்கு சரியல்லோ அறியாயோ நீயே. திடுக்கென்று செய்யலாமோ பதறாதே காரியம் சிதறாதென் வார்த்தை அறியாயோ. ரகுராமா பரந்தாமா ரகுநாதா ஜெகநாதா ரகுவீரா ரணதீரா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே.